அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாத்தில் வந்து நம்ம நபிமார்கள், நம்மளுடைய நபி நமக்கு என்ன சொன்னாங்களோ அந்த கட்டளையை நம்ம செய்யணும். அதை செஞ்சால் தான் நம்ம முஸ்லீம். இல்லாட்டி போனால் நம்ம அல்லாவுக்கு இணை வைக்கிற ஒரு செயலை செய்கிற மாதிரி தான். அதில் ஒரு சில மனிதர்கள் இந்த மாதிரி இயக்கம்னு சொல்லிக்கிட்டு சுன்னத்து ஜமாத்து, தவ்ஹீத் ஜமாத்து, SPTI அந்த மாதிரி எல்லாம் நிறையா இயக்கம் இருக்குது. அந்த இயக்கம் எல்லாம் எல்லாமே அல்லாஹ் ஒருவன் தான்னு நினச்சிக்கிட்டு தான் ஒவ்வொரு விஷயத்த செஞ்சிட்ருக்காங்க. தௌஹீதில் அவங்க சொல்கிற ஒரு விஷயம், நபி சொன்ன ஒரு விஷயத்தை செய்யக்கூடாது, அந்த தர்காவுக்கு போகக்கூடாதுன்னு நபி சொன்ன விஷயத்த அவங்க செய்யக்கூடாதுன்ற மன உறுதியில் இருக்காங்க. ஆனால் சுன்னத்துல் வல் ஜமாத்து வந்து காலங்காலமாக, இப்போ எப்படி முன்னோர்கள் மாற்று மதத்தில் எப்படி முன்னோர்கள் ஒவ்வொரு காலங்காலமாக ஒவ்வொரு விஷயத்தை செஞ்சிட்ருக்காங்கன்னு இப்போ வரைக்கும் ஃபாலோ பண்ணுறாங்க, அந்த மாதிரி தான் சுன்னத்துல் வல் ஜமாத்து காலங்காலமாக தர்கா வழிபாடு, ஒரு மனிதரை, இறந்த மனிதரை வழிபடுறது, அவங்களுக்கு விழா வைக்கிறது, கிட்டத்தட்ட திருவிழா மாதிரி. மாற்று மதத்தில் திருவிழா எப்படி, கோயில் திருவிழா எப்படி பண்ணுவாங்க, அந்த மாதிரி அந்த ஒரு கபூரில் ஒரு விஷயத்துக்காக திருவிழா மாதிரி மக்களை வந்து ஒன்று கூட்டி காசை வசூலித்து அந்த இடத்த ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி கொண்டாடுறது தான் சுன்னத்துல் வல் ஜமாத்து காலங்காலமாக செஞ்சிட்ருக்கு. ஆனால் நம்ம நம்பி என்ன சொன்னாங்க, அந்த விஷயமெல்லாம் செய்யக்கூடாது, அது செஞ்சால் அல்லாவுக்கு இணை வைக்கிற மாதிரின்னு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதான் மனிதர்கள் TNTJல உள்ளவங்க அதை மக்களுக்கு தெளிவுபடுத்துகிறாங்க. இதனால் இயக்கம், இந்த இயக்கம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிற ஜென்மங்களுக்கு தான் இந்த பதிவு. இயக்கம் வேற, அல்லாவை நினச்சி அல்லாவுக்காக மட்டுமே செயல்படுற விஷயம் வேற. அந்த இயக்கத்தில் உள்ளவங்க அல்லாஹ் சொன்ன விஷயத்தை அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு சில மனிதர்கள்லாம் தப்பு பண்ணக்கூடியவர்கள் தான். அந்த இயக்கத்திலே சில மனிதர்கள் ஃபாலோ பண்ணாட்டி போனாலும் அல்லாவை உண்மையாக நேசிக்கிற, நபியை உண்மையாக நேசிக்கிற மனிதர்கள் கண்டிப்பாக இந்த இயக்கத்தில் உள்ள சொல்கிற விஷயத்த அவங்க வாயால் சொல்லல, நபிகள் சொல்கிற விஷயத்தையும் குரான் தமிழில் மொழிபெயர்க்கிற ஒரு விஷயத்தையும் தான் மக்களுக்கு எத்தி வச்சிட்ருக்காங்க. இதை நம்பாத அறிவீனம் இல்லாத சில மூட முட்டாள்கள் தௌஹீதுக்கார வந்ததுனால தான். தௌஹீதுனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
தவ்ஹீதுனா என்னன்னு தெரியுமா? தவ்ஹீதுனா ஓரிரை கொள்கை. ஓரிரைனா என்ன? ஒரே ஒரு இறைவன் தான்னு உறுதியாக நிற்கிற கொள்கையை தான் தவ்ஹீதுன்னு அவங்க பேர் வச்சுருக்காங்க. நாங்கள் ஒரே இறைவனை வணங்குறோம், அதனால தான் தவ்ஹீது அப்படின்னு வச்சுருக்காங்க. இதை அறியாத சில ஜென்மங்கள் தவ்ஹீதுக்காரன் வந்ததுனால தான் எல்லாம் நடக்குது. என்ன தவ்ஹீதுக்காரங்க வந்து எங்கே என்ன அவங்களுக்கு கெட்டு போச்சு, வரதட்சணை வாங்காதீங்கன்ட்டாங்க. வரதட்சணையினால் எவ்வளோ குடும்பம் சீரழிஞ்சு போயிருக்கு, எத்தனை பெண் பிள்ளைகள் செத்து போயிருக்கு, எத்தனை குடும்பத்தில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது. இதெல்லாம் உக்காந்துக்கிட்டு யோசிக்கிற தன்மை உங்களுக்கு இல்லாட்டி போனாலும் பேசுறதுக்கு மட்டும் வந்துடுறீங்களே. நீங்களாம் என்ன ஜென்மங்கள்? தவ்ஹீதுன்னா உங்களுக்கு அவ்வளோ அந்த ஆள்களை அவ்வளோ பேச்சு பேசுகிறீங்க. அல்லாஹ் உங்களை பார்த்துட்ருக்கான். வாயில் எதையாவது இறக்குனா அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த வாயால் யாரையும் புறமும் பேச முடியாது, அடுத்தவங்களை குறையும் சொல்ல முடியாது. அவங்க சொல்கிற நல்ல விஷயத்தை ஏற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லாட்டி போனாலும் அவங்க சொல்கிற நல்ல விஷயத்த தப்புன்னு சொல்லிக்கிட்டு சில மூடாள் முட்டாள் கூட்டமெல்லாம் அலைஞ்சிக்கிட்டு கிடக்கு. அவங்க சொல்கிறது நல்ல விஷயம், அல்லாஹ்வுடைய விஷயத்த அவங்க அவங்க விஷயத்த அவங்க குடும்பம் ஃபாலோ பண்ணாட்டி போனாலும் அல்லாஹ் சொன்ன விஷயத்த அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணாதான் அல்லாஹ் கிட்ட போய் நம்ம நன்மையை சேர்த்துக்க முடியும், நரகத்தில் இல்லாமல் சொர்க்கத்தில் இருக்க முடியும். நீங்கள் வழிகெட்டு போனால் அது உங்களுக்கு, நாங்கள் வழிகெட்டு போனால் எங்களுக்குன்னு அவங்க அந்த விஷயத்த சொல்லிட்டு கிடக்குறாங்க. இதை கேட்காத சில தருதலை ஜென்மங்கள் தான் ஃபேஸ்புக்லேயும் சரி, இப்போ யூடியூப்பில் கூட அல்ஹம்துலில்லாஹ் ஓரளவு மக்கள் வந்து அந்த மாதிரி விஷயத்தில் இன்வால்வ் ஆகாட்டி போனாலும் இந்த ஃபேஸ்புக்குங்கிற வலைத்தளத்தில் ரொம்ப கேவலமாக மனிதர்கள், அதுவும் முஸ்லீமை ரொம்ப டார்கெட் பண்ணி சில கூட்டம் அலையுது. முஸ்லீமுக்கு முஸ்லீமே எதிரிங்கிற மாதிரி முஸ்லீம்கள் தான் இப்படி ஒரு கேடுகட்ட வேலையை சுன்னத்துல் வால் ஜமாத்துன்ற பேரில் தவ்ஹீதை குறை சொல்கிறதுக்கு வாயை வச்சுக்கிட்டு வருதுங்க. தவ்ஹீதில் குறை சொல்கிறதுக்கு யாருக்கும் எந்த உரிமையும் இல்லை. நீங்கள் எப்படி ஒரு இயக்கமாக இருக்கீங்க, அந்த மாதிரி அவங்களும் ஒரு இயக்கமாக இருக்காங்க. உண்மையை சொன்னால் உடம்பு எரியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் சில மனிதர்களுக்கு அல்லாஹ் சொன்ன நல்ல உண்மையை சொன்னாக்கா சைத்தான்களுக்கு உடம்பு எரிய தான் செய்யும். உங்களுக்கு அதை கேட்க துப்பு இல்லாட்டி போனாலும் நாங்கள் வழிபாடு தான் செய்வோம், அந்த மௌலதுன்ற பேரில் பேய் ஆட்டம் ஆட தான் செய்வோம், தலையை இப்படி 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 ஆடுறது தான் நபிகள் நாயகம் வெறுத்தாங்க, நாங்கள் அப்படி தான் செய்வோம்டா. செஞ்சால் செஞ்சுட்டு போங்க, உங்களுக்கு யாருக்கு நஷ்டம்?
எங்களுக்கு நஷ்டமா இல்லை உங்களுக்கு நஷ்டமா? இல்லை நீங்கள் நரகத்தில் கிடக்கும்போது நாங்கள் என்ன கம்பெனி கொடுக்க போகிறோமா? இல்லை நீங்கள் வந்து இந்த மாதிரி நரகத்தில் அல்லாஹ் தலையில் இந்த நெருப்பு குழம்ப ஊற்றும் பொழுது நாங்கள் என்ன வேணாம் வேணான்னு தடுக்க போகிறோமா? நல்லதை கேட்கணும்னு இஷ்டம் இருந்தால் கேளுங்க. கேட்குற மக்களையும் கமெண்ட் மூலியமாக திசை திருப்ப பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி திசை திருப்புற ஜென்மங்களுக்கும் அல்லாஹ் வழிகேடை தான் கொடுத்துட்டான். நீங்கள் வழிகட்டு குட்டிச்சவராக போயிட்டீங்கன்னா போங்க. அதனால் தவ்ஹீதில் உள்ளவங்க தப்பான விஷயத்த சொல்கிறாங்கன்னு இவங்களால தான் பூமி வந்து குழப்பத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிட்டு திரியிற ஜென்மங்களுக்கு அவர் அவங்க விஷயத்த சொல்லலை, குரானுடைய விஷயத்த உண்மை நிலவரத்தை மக்களுக்கு புரிய வைக்கிறாங்க. அதை கேட்டு நிறையா மக்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாவை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை வாழ முயற்சி பண்ணுறாங்க. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? தவ்ஹீது சுன்னத்துண்டு முஸ்லீம்குள்ளேயே பிரிவை ஏற்படுத்திக்கிட்டு வெக்கம் இல்லாமல் அலையிற ஜென்மங்கள். முஸ்லீம் வேற, தவ்ஹீது வேற, சுன்னத்து வேற, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு திரியிறீங்களே, உங்களுக்கு அசிங்கமாக இல்லை? இயக்கம் எத்தனை இருந்தாலும் மனித இனம், ஆண் இனம், பெண் இனம்னு இருக்குது. அந்த மாதிரி தான் இஸ்லாமில் இவங்க பிரிவில் இருந்தாலும் முஸ்லீம் தான். முஸ்லீம்குரிய தண்டனையை அல்ல அவங்க நல்ல விதமாக செஞ்சாங்கன்னா அல்லாஹ் கொடுக்க போகிறான். இவங்க அல்லாவுக்கு எதிராக ஒரு வேலையை செஞ்சு பரப்புனாங்கன்னா அதுக்கு அல்லாஹ் கொடுக்க போகிறான். நீங்கள் அந்த கொள்கையே தப்புன்னு, அந்த கொள்கை உள்ள வாதிகள் சொல்கிறதெல்லாம் தப்புன்னு சொல்லி திரிஞ்சிட்டு இருக்கீங்களே, அப்போ நீங்கள் உண்மையை சொல்கிற மாதிரி தர்கா வழிபாடு செய்கிறது நல்லதா? கயிறு கட்டிக்கிறது நல்லதா? சூனியத்தை நம்புறது நல்லதா? அப்படி சொல்லுங்க. எதிர்வாதம் பேசுகிற ஜென்மங்களுக்கு இது தப்புன்னா அதுக்கு உண்மையான நிலவரத்தை சொல்கிறதுக்கு துப்பு இல்லாட்டி போனாலும் அவங்க சொல்கிறது பொய்ன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு யார் அதிகாரத்தை கொடுத்தா? நானும் தௌஹீது தான், இறைவனை தான் நான் நினைக்கிறேன், இறைவன் தான் எனக்கு பெஸ்ட்டு அப்படி தான் நான் நினைக்கிறேன். நானும் தௌஹீது தான். அவங்க சொன்ன கொள்கையில் அவங்க அல்லாவை பற்றி குரானில் டிரான்ஸ்லேஷன் பண்ணி நமக்கு புரிய வச்ச விதத்தில் எதுவுமே தப்பு இருக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் எதை தப்புங்கிறீங்க? அவங்க தர்கா வழிபாடு கூடாதுன்னு சொல்கிறாங்க, அவங்க சொல்லல, அல்லாஹ் சொல்கிறான். அவங்க சொல்கிறாங்க தர்கா வழிபாடு கூடாது, ஒரு மனிதரை மனிதராக வணங்கக்கூடாது, சஜிதா கூட போகக்கூடாது, ஒரு மனிதருடைய காலில் விழக்கூடாது. நீங்கள் விழணுங்கிறீங்க, வணங்கணுங்கிறீங்க. இதில் எது? மனிதரை மனிதரை வணங்கணுமா? மனிதனை படைத்த இறைவனை வணங்கணுமா? அல்லாஹ் கொடுத்த மூளையில் இவ்வளோ திமிரா மெசேஜ் அனுப்புறீங்களே, அந்த மூளையை கொண்டு சிந்திக்கிறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லை? ஆவுண்டா தௌஹீதை எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே திரியிறீங்க. அப்படி சொல்லி உங்களுக்கு என்ன ஆக போகுது? நீங்கள் நரகத்துக்கு போனால் போங்க, உங்களை நேர்வழிப்படுத்தணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இல்லை தருதலை மாதிரி நாங்கள் நரகத்துக்கு தான் போவோம்டா, தாராளமாக இப்போ நரகத்தில் போய் முத்து குளிங்களாம், யாரும் உங்களை வேணாண்டா.
சொல்கிற மனிதர்களையும் அதை கேட்கக்கூடிய மனிதர்களையும் கெடுத்து குட்டிச்சவராக்கி வைக்கிறீங்க. கேட்டால் கேளுங்க. அந்த மாதிரி மனிதர்கள் உங்களை டைவர்ட் பண்ணால் நீங்கள் கேட்டு அல்லாஹ் கிட்ட போய் செருப்படி வாங்குங்க. அதனால் நல்லா கேட்குற மனிதர்களை எப்போ பார்த்தாலும் டைவர்ட் பண்ணுற மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கீங்களே. அல்லாஹ் சொன்ன ஒவ்வொரு அடையாளத்தையும் உங்கள் கண்ணால் பார்த்துட்டு தானே இருக்கீங்க. இன்னும் என்ன உங்களுக்கு சாவர வரைக்கும் உங்களுக்கு நிரூபிக்கணுமா? தவ்ஹீது தவ்ஹீது சொல்கிறது உண்மை, தவ்ஹீது சொல்கிறது உண்மைன்ட்டு உங்களுக்கு நிரூபிச்சுட்டே இருக்கணுமா? கேட்க முடியாத, அதை ஏற்றுக்க முடியாத மூடர்களுக்கு தான் திருப்பி திருப்பி சொல்லணும். அல்லாஹ் ஒன்று உங்களை தண்ணி தெளித்து விட்டுட்டான்னா நாங்களும் விட்டுருவோம். கேட்குற மக்கள் கேட்கட்டும், நேர்வழி பெற மக்கள் வரட்டும். சினிமாவில் இருக்கிற துறையில் இருந்தவங்களும் அல்லாவை ஏற்றுக்கிட்டு முஸ்லீமாயிருக்காங்க. அந்த மாதிரி ஆளுங்க வரட்டும். கேட்காத ஜென்மங்கள் போங்க. எதுக்கு கமெண்டை பண்ணி இன்னும் பாவத்தை சேர்த்து அந்த கமெண்ட்டுக்காக அல்லாக்கிட்ட போய் பதில் சொல்லி அந்த கையை எல்லாம் முறிச்சு தொங்க விட்டுருவான். இந்த மாதிரி கேடுகட்ட வேலை பார்த்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் தவ்ஹீதை பற்றி குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்களே வழியா. பிரிவினை இவங்க அவங்க tntj பிரச்சனை வர்றது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அவங்க அந்த மாதிரி தப்பு செஞ்சு பிஜே தப்பே செஞ்சாலும் அதற்குரிய பாவத்தை நீங்கள் சுமக்க போகிறீங்களா? இல்லை நாங்கள் சுமக்க போகிறோமா? இல்லை அவருக்கு பதிலாக ஏதாச்சும் சிபாரிசு கையெழுத்து மறுமையில் நீங்கள் போட போகிறீங்களா? இல்லை இல்லை, அவர் செஞ்ச பாவம் அவருக்கு, அவர் சமாளிப்பார். அவர் அல்லாட்ட பாவம் மன்னிப்பு கேட்பார். அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவன். உங்களுக்கு ஏன் அவர் இப்போ அந்த இயக்கத்தில் பிடிக்கல? எல்லா மனிதருக்கும் எல்லாரையும் பிடிக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த இயக்கத்தில் ஒரு சில ஜென்மங்கள் செஞ்சது பிடிக்கல, அவர் விலகிட்டாரு. அதனால பிஜே விலகிட்டாரு. அதனால பிஜேவும் மனிதர் தான், அவரும் தப்பு செய்யக்கூடியவர் தான். அல்லாவே சொல்லியிருக்கும் பொழுது நீங்கெல்லாம் யாரு? மனிதர்கள் தப்பே செய்யக்கூடாது, உலமாக்கெல்லாம் தப்பே செய்யக்கூடாது, முஸ்லீமா பயான் சொல்கிற யாருமே கோவப்படக்கூடாது, கொந்தளிக்க கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யாருன்னு கேட்குறேன். அவர் ஒரு மனிதர், அவர் கோபப்படுற உரிமை அவருக்கு இருக்குது. அவர் தப்பு செஞ்சால் அதை அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டு அதை மீளக்கூடிய உரிமையும் அவருக்கு இருக்குது. அவர் தப்பு செஞ்சால் தப்பே செஞ்சு அதை சாகிறப்ப அல்லாட்ட போய் அவர் பதில் சொல்லிப்பார். அவருக்காக நீங்கள் ஒன்றும் சிபாரிசு செய்ய போகிறது கிடையாது. அவருடைய பாவத்தை நீங்களும் முதுகுல சுமக்க போகிறது கிடையாது. அவர் அந்த இயக்கத்தை விட்டு வெளியில் போனாங்கன்னா tntj பொய்ன்னு சொல்லிக்கிட்டு திரிவீங்களா நீங்கள்? டிஎன்டிஜேவும் கரெக்டு தான், என்டிஎஃப்பும் கரெக்டு தான். ஏற்றுக்காத ஜென்மங்கள் ஓடி போங்க. தேவையில்லாமல் அவர் பேசுகிறது, அந்த பயான் சொல்கிறது, அவங்க என்னமோ சொல்கிற மாதிரி வாய் வழியாக சொல்கிற மாதிரி அவங்களையே குறை சொல்லிக்கிட்டு திரியிற ஜென்மங்களுக்கு உங்களுக்கு நல்லது சொல்கிறாங்க, கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லாட்டியும் சொல்கிற மனிதர்களை எவ்வளோ பேசுகிறீங்க. அல்லாஹ் உங்களை பார்த்துட்டு இருக்கானே, அல்லாஹ் ஒரு நரம்பை இழுத்து வச்சானா அழிஞ்சு போயிடுவீங்க.
ரொம்ப ஆட்டம் போடாதீங்க. உண்மை நிலவரத்தை கேட்கணும்னு விருப்பம் இருந்தால் கேளுங்க. இல்லை நான் நாசம் கெட்டு தான் போவேன், என் தலையில் மண்ணள்ளி போட்டு போகிறேன், மண்ணள்ளி போட்டுக்க தான் போகிறேன், நீ சொல்கிறத நான் கேட்க மாட்டேன், நான் என் நரகத்துக்கு தான் போவேன், நான் முத்து குளிப்பேன்டா, தாராளமாக குளிச்சுட்டு போங்க. கேட்குற மக்களும் அல்ஹம்துலில்லாஹ் கேட்கட்டும். கேட்காத மக்கள் சைத்தான் அடித்து அல்லாஹ் துரத்துன மாதிரி அல்லாஹ் உங்களையும் துரத்திடுவான், அவ்வளோதான். எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் ஆராய்ஞ்சு தான் பேசணும். தௌஹீதில் சொல்கிற ஒரு விஷயம் உண்மை, அல்ஹம்துலில்லாஹ் அவங்க சொல்கிறது அவங்க மக்களுக்கு நல்லது தான் சொல்கிறாங்க, அதை அவங்க மக்களும் ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்காத ஜென்மங்கள் தயவுசெய்து கமெண்ட்டை போட்டு இது பண்ணாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ தான் படித்து படித்து சொன்னாலும் சில கேடு கெட்ட ஜென்மங்களுக்கு எவ்வளோ தான் அடித்து சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இந்த பதிவை கேட்டாவது அடுத்தவங்கள குறை சொல்கிறத விட்டுட்டு உங்கள் நேர் வழிக்கே அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கானோ அதை ஃபாலோ பண்ண முயற்சி பண்ணுங்க. இல்லை நான் தறிகட்டு தருதலை மாதிரி தான் போவேன்னா தாராளமாக போய்க்கோங்க முஸ்லீம்லேயே. இல்லை தர்கா வழிபாடு போங்க. எல்லாம் மறுமையில தர்கா வழிபாடு பண்ணுறவங்கள நரக நெருப்பில் போட்டு புரட்டி புரட்டி எடுக்கும் பொழுது அப்போ அழுவீங்க, கண்டிப்பாக அழுவீங்க. அப்போ நாங்கள் எதுவும் பண்ண மாட்டோம். நாங்கள் சொன்னோமே கேட்டியா அப்படின்னு நாங்களும் சொல்லுவோம். அல்லாஹ் சொல்ல வைப்பான். இந்த பெண்மணி சொன்னாலே, tntj அந்த மனிதர்கள் சொன்னாங்களே, பிஜே சொன்னாரே கேட்டியான்னு நல்லா கேட்கும் பொழுது அப்போ நீங்கள் அழுது புரண்டு திரிஞ்சு எதுவுமே பிரயோஜனம் இல்லை. அதனால் உண்மை நிலவரத்தை ஆராய்ந்து பேசுங்க. உங்கள் வாய்க்கு வந்தபடி பேசுறதுக்கு உங்கள் வீடு கிடையாது. பொதுமக்கள் இதை கேட்கும் பொழுது ஒரு அடக்கத்தோடு பேசுங்க. அல்லாஹ் உங்களையும் பார்த்துட்ருக்கான். இந்த பதிவு இப்போ எல்லாம் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அப்பயாவது அடுத்தவங்க இதை பற்றி குறை சொல்லாத ஜென்மங்களாக இருக்கட்டும்.